Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் வந்து ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை பற்றி ரொம்ப ஷார்ட்டாக நான் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கிளியராக வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக புரிகிற அளவுக்கு இருக்கும். ஏற்கனவே சொன்ன விஷயம் தான், எஸ்பிஓ வெப்சைட் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் இன்ட்ரோ போனஸ் அந்த மாதிரி விஷயங்கள் ஆட் பண்ணுறதுனால அப்டேட்டில் இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கி சைட் ஒர்க் ஆகாது. சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க ஒர்க் பண்ண முடியாது, அந்த இன்ஃப்ளூயன்சரும் கண்டென்ட் ரைட்டரும். மற்றபடி மைக்ரோ டாஸ்க் வந்து நீங்கள் நாளையிலேருந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ஒர்க் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டீமில் வந்து டிசம்பர் ஜனவரியில் வந்து நிறைய பேர் இந்த கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணி ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஜூன் ஃபஸ்ட்டில் பைமோட்டுடைய நியூ நியூ ஆப்பை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஆப்பை வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி ப்ராப்பராக இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இன்ட்ரோ போனஸ் எஸ்பிஓ பைமோட்லேருந்து உங்களுக்கு அந்த சேல்ஸ் பண்ணும்போது அதில் இன்ட்ரோ போனஸ் வர்றது, கூப்பன் கோட் சேல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து அதை பற்றி டீட்டெயில் வந்து கிளியராக கேட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. ஜூன் மூணாம் தேதிக்கு அப்புறம் அந்த கூப்பன் கோடை வந்து எப்படி சேல்ஸ் பண்ணணும், எங்கே சேல்ஸ் பண்ணுறது, யாருக்கு பண்ணுறது அப்படிங்கிற அப்டேட் வந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் வரும். இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பிடிஓ செலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நாளாகவே பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு ஃபைனல் ரூல்ஸும் அதுக்கு என்ன சேலரி இன்கம், அதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிடிஓ ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொடுக்குறதாகவும் முந்நூறு பேரை மட்டும் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ அதில் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிடிஓ செலெக்ஷன் அப்படிங்கிறது வந்து பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து மொத்தம் மூவாயிரம் மெம்பர்ஸ் எடுக்க போகிறாங்க. ஸோ அந்த மெம்பர்ஸாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் டீமில் எஸ்பிஓவில் நீங்கள் இதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு கீழே வந்து ஒரு பதினஞ்சு பேர் கண்டிப்பாக இருக்கணும். முன்னாடி சொன்னது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெம்பரெல்லாம் முக்கியம் கிடையாது, டீம் சப்போர்ட்டு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து டைமண்டில் எட்டு பேர் பத்து பேரில் கொடுத்து வச்சுருப்பீங்க. ஸோ ஃபிஃப்டீன் மெம்பர் அப்படிங்கிறது கம்பல்சரி. ஒருவேளை உங்கள்கிட்ட வந்து பத்து மெம்பர் தான் இருக்காங்க அப்படின்னா இன்னொரு அஞ்சு பேர்த்த நியூவாக நீங்கள் வந்து சேர்த்தி ஆகணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அது எலிஜிபிலிட்டி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பிடிஓ ஆஃபீஸராக செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மந்த்லி வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இன்கம்மாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எஸ்பிஓ டாஸ்க் பண்ணுற இன்கம், இன்ட்ரோ போனஸ் அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு வந்து பிடிஓவில் ஒரு சேலரி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் பதினஞ்சு பேர் உங்களுக்கு கீழே இருந்தாங்கன்னா அதில் இன்ட்ரோ போனஸ் அப்படிங்கிறது இருக்குது. உங்கள் டீமில் இருக்கிறவங்க வித்ட்ரா பண்ணும்போது அதில் ஒரு கமிஷன், அவங்க சேல்ஸ் பண்ணும்போது அதில் ஒரு கமிஷன், இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறையா இருக்குது. இதில் வந்து எஸ்பிஓவில் வந்து கமாண்டர்ஸ் இருக்காங்க, எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு அந்த கமாண்டர்ஸ் இருப்பாங்க, அதுக்கு கீழே வந்து பிடிஓ ஆஃபீஸர்ஸ் வருவாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டீம் லீடர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஏற்கனவே வந்து வாலண்டியர்ஸ் குரூப் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்காங்களோ அதுலேருந்து ஃபில்டர் பண்ணுவாங்க. இல்லைனா அதுக்கு வந்து ஒரு சில ரூல்ஸ் வந்து கொண்டு வரலாம். ஸோ நீங்கள் பிடிஓ ஆஃபீஸராக செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஒர்க் இருக்காது.
சேட் சப்போர்ட் பண்ணுறது, டவுட்ஸ் கிளியர் பண்ணுறது, ஸோ எப்படி இந்த சில விஷயங்கள் வந்து எப்படி டாஸ்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்குறதா இருக்கும். உங்களுக்கு கீழே ஒரு டீம் மெம்பர்ஸ் கொடுப்பாங்க, பேசிக் டீம் மெம்பர்ஸு. ஸோ அவங்களுக்கு நீங்கள் வந்து கைட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ பிடிஓ அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு மெயின் எலிஜிபிலிட்டி வந்து உங்களுக்கு கீழே வந்து பதினஞ்சு பேர் கண்டிப்பாக இருக்கணும். இப்போதைக்கு பதினஞ்சு சொல்லியிருக்காங்க. மேபி அது வந்து பத்தாக மாற்றுவாங்களா, வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். எஸ்பிஓவில் இப்போ தான் வந்து நியூ பிளான் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க, எல்லாத்துக்குமே தெரியும். அதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்த எஜுகேஷனில் பேக்கேஜ் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது பண்ணால் நீங்கள் வந்து சேல்ஸ் டீமில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் இன்கம் எடுக்கலாம். ஃபோர் மந்த்ஸ் வந்து ட்ரைனிங் பீரியடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக இன்கம் கிடைக்கும். ஸோ இன்னொரு பிளான் வந்து கொண்டு வர போகிறாங்க, ஆல்டர்னேட்டிவ் பிளானு. ஸோ அந்த பிளான் எப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹேண்டிகேப்பாக இருக்கிறவங்களுக்கு, உடல் ஊனமுற்ற அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து வேறு எதுவும் சொல்லலை. பட் இருந்தாலும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த சிங்கிள் பேரண்ட்டு விடோவாக இருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு ஒரு சான்சஸ் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ரொம்ப புவராக இருக்காங்க பார்த்தீங்களா, வறுமை கோட்டு கீழே மாதம் வருஷமே வந்து ஐம்பதாயிரம் தான் இன்கம் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு சான்சஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி இன்கம் மினிமமாக தான் இருக்கும். பட் ஃப்ரீயாக நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு இன்கம் வந்து எடுத்துக்கலாம். இதான் வந்து நியூ ஃப்ரீ ஜாயினிங்குடைய டீட்டெயில்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த வித்ட்ரா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கிரெடிட் ஆகிற மாதிரி சைட் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது எந்த அமௌண்ட் அப்படின்னா நீங்கள் டாஸ்க் பண்ணுற அமௌண்ட் வந்து உங்களுக்கு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் தான் கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த டீம் கொடுக்குறது, இந்த referral, bonus, intro bonus, sales பண்ணி அதில் வர கமிஷனு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்கள் வாலெட்டில் எப்போ ஆட் ஆகுதோ, அதாவது நீங்கள் ஏதாவது ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஏதாவது சேல்ஸ் பண்ணுறீங்க, ஸோ அதில் பிஸ்னஸ் நடந்துச்சு அப்படின்னா அதில் ஒரு கமிஷன் வந்து உங்களுக்கு வாலெட்டில் ஆட் ஆயிரும். அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த ஒரு ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து இது வந்து ஆக்டிவ் ஆயிரும். ஓகேவா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு கீழே ஒரு மெம்பர் இருந்தாலும் நீங்கள் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த குரூப்புடைய ஃபார்மேட் வந்து நான் இந்த ஷோ பண்ணுறேன், அதே மாதிரி தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய எஸ்பிஓவில் என்ன நேம் கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமு, அதுக்கப்புறம் உங்கள் ஸ்டாஃப் ஐடி, அதுக்கப்புறம் உங்கள் டிஸ்ட்ரிக்குடைய பின்கோடு. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு நீங்கள் அந்த குரூப் நேமாக க்ரியேட் பண்ணிவிட்டு உங்கள் கீழே வந்து யாரெல்லாம் டவுன்லைன் இருக்காங்களோ அவங்கள நீங்கள் வந்து ஆட் பண்ணி அவங்களுக்கு வந்து கைட் பண்ணணும். ஸோ இது வந்து கம்பல்சரி. இது எதுக்காக அப்படின்னா ஸோ இந்த குரூப்புடைய லிங்க் இருக்கும் இல்லையா, ஸோ இந்த லிங்க்கை வந்து எஸ்பிஓடைய உங்களுடைய லாகின் பேஜில் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் குரூப் அப்படிங்கிறது கம்பல்சரி. உங்களுக்கு கீழே வந்து ஒருத்தர் இருந்தாலும் நீங்கள் வந்து குரூப்பை வந்து க்ரியேட் பண்ணணும். ஒருவேளை உங்களுடைய அப்ளைன் வந்து குரூப் க்ரியேட் பண்ணல, இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த டீமில் உங்களுக்கு யார் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எஸ்பிஓடைய பெண்டிங் பேமெண்ட் நிறையா இருக்குது. ரீஃபண்ட் கொடுத்தது, வித்ட்ரா கொடுத்தது, அதை பற்றி அப்டேட் எதுவும் சொல்லலை. பட் இருந்தாலும் மோஸ்ட்லி வந்து இந்த ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே எல்லாம் கிளியர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது கிளியர் ஆனால் தான் நமக்கு தெரியும். அது வரைக்கும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க முடியாது. ஸோ எப்போ கிளியர் ஆகும், எக்ஸாக்ட் டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி அப்டேட் எதாவது வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் பண்ணிக்கங்க. என்னுடைய குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி உங்களுக்கு தேவையான கைட்னஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.